ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஹடயோகம். ஹடயோகம் என்பது பலாத்காரமான யோகம் என்று உலகோர் கருதி இருக்கிறார்கள். அந்த கருத்து சரியென்று. என்னவென்றால், ஹ என்பது பிரகிருதி, அதாவது மாயையாகும். ட என்பது அடக்குகிறது, அதாவது மூடுகின்றதாகும். எதையென்றால் தன்னிலிருந்து பிரகிருதியாகி வெளியினுள்ளில் பரவியிருக்கிற பிரகாசத்தையாகும். அந்த பிரகிருதியிலிருந்தாகும் நமக்கு பிரகாசிக்கின்றது. அந்த பிரகிருதியான சூரியனாயிருக்கின்ற பிராணனுடைய கிரணம் வெளியினுள்ளில் பரவியிருக்கிறது. அவ்விதம் பரவியிருக்கின்ற சூரியனுடைய சக்தியாகும் சந்திரன். அதன் நிமித்தமாகும் பிராண அபானன் என்று சொல்ல காரணம். எனில் பிராணன் என்பது சூரியனும் அபானன் என்பது சந்திரனும் ஆகும். அவ்விதம் அபானனாயிருக்கின்ற சந்திரனாகும் மனம். அதனால் பிராணனாயிருக்கின்ற சூரியனும் மனமாயிருக்கின்ற சந்திரனும் ஐக்கியமாகின்றதாகும் ஹடயோகம். இதனாலாகும் ஹடயோகம் என்பது சூரிய சந்திரர்களை ஐக்கியப்படுத்துகின்றதாகும் என்று உலகில் சொல்லி வருவது. ஆத்ம வணக்கம்.